நேரம். அடுத்த உரையாளர் சிறப்பு உரையாளர், சமூக ஆர்வலர். அதற்கு இதையே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இதுக்கு மேல சொன்னா வருத்தப்படுவாங்க. தொடர் செயற்பாட்டாளர், ஆனா அந்த செயலை காட்டிக்கொள்ளாதவர்கள் திருமதி ரமா மலர் அவர்கள். நட்பு ரொம்ப மகிழ்ச்சி. அவர்கள் எடுத்துக்கொண்ட பொருள் உலக அமைதிக்கான சமுதாய செயற்பாடுகள். அவர்கள் எல்லாமே பேச தகுதியான அவரு நெறியாளர் தான். ரமா மலர் அம்மா அவர்களே ஒரு நெறியாளர் தான். பல்வேறு தளங்களில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களோடு மாணவர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த இயக்கத்தில் மாணவர்கள், புதுமையில் இயங்கும் மாணவர்களை, அந்த அமைதிக்கான மாணவர்களை அமைதி உலகம் படைக்க அவர்களை அறியாமலேயே பெரிய செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த சமுதாய செயற்பாடுகள், அமைதிக்கான சமுதாய செயற்பாடுகள் என்ற தலைப்பில் பேச அழைப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அம்மா, அடுத்த 20 மணித்துளிகள் உங்களுடைய பொழிவு, உலக அமைதிக்கான சமுதாய செயற்பாடுகள். நன்றி.
நன்றி திருமலைவாசன். எனது ஒலி ஒளி இரண்டும் நல்ல தெளிவாக இருக்கிறதா அனைவருக்கும்?
ஒலி சவுண்ட் கரெக்டா இருக்கு. ஆனா ஒலி நீங்க அந்த பக்கம் திரும்பினா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒலி பின்னாடி இருக்கிறதால முகம் டார்க்கா தெரியுதுமா? உங்களுக்கு பின்னாடி லைட் இருக்கிறதால உங்க முகம் டார்க்கா தெரியுது.
இப்ப தெளிவா இருக்கா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா. சிறப்பு சிறப்பு சிறப்புமா.
பின்னாடி லைட்டை கூட அமர்த்திட்டா கூட நல்லா தெளிவா இருக்கும். மேல டாப் லைட் அமர்த்திட்டா கூட சரி.
ஒரு நிமிடம்.
நன்றி நன்றிம்மா. நல்ல ஒரு நிறைவான ஒரு உரை. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம தளத்துல பேச இருக்கிறார்கள். ரமாமலர் அம்மாவை தொடர்ந்து ரமணிராஜன் ஐயா அவர்கள், அவருடைய தோழர், உலக அமைதிக்கான தனிநபர் செயற்பாடுகள் என்ற தலைப்பில பேச இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து உலக அமைதிக்காக மகாத்மா காந்தியின் பங்களிப்பு என்ற தலைப்பில ஜோதி மீனாட்சி அவர்கள் மதுரையிலிருந்து பேச இருக்கிறார்கள். உலக அமைதியும் எளிமை என்ற தலைப்பில் பறவையாளர் முத்துமுருகன் கோயம்புத்தூரிலிருந்து பேச இருக்கிறார்கள். கோயம்புத்தூரிலிருந்து பேசினாலும் ஒரு நன்ற அமைதியை உலக அமைதி என்ற தலைப்பில் காளிதாச இசை தெரிவித்திருக்கிறார்கள். புன்னகையில் தொடங்கும் அமைதி என்ற தலைப்பில் ஹைதராபாத்திலிருந்து சுனந்தா ரவி அவர்கள் இசை தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவும் உலகம் என்ற தலைப்பில் முனைவர் சீனிவாசன் அவர்களும், உலக அமைதிக்கான உளவியல் சிந்தனைகள் என்ற தலைப்பில் மாதவன் ஐயா அவர்களும், உலக அமைதிக்கான உலக புன்மைகள் என்ற தலைப்பில் வைரமங்கை தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்களும், அமைதிக்கு சமயங்கள் காட்டும் வழிகள் என்ற தலைப்பில் சிந்தனை கவிஞர் பரமநடராஜன் ஐயா அவர்களும், புதிய அமைதி உலகம் மலரட்டும் என்ற தலைப்பில் திருமிகு ரவி சொக்கலிங்கம் ஐயா அவர்களும், உலக அமைதியும் மத நல்லிணக்கம் என்ற தலைப்பில் நன்றியுரையோடு காப்பி கோ ஜின்னா ஷர்வின் அவர்களும் இந்த நிகழ்வை பேசி நிறைவு செய்ய இருக்கிறார்கள். அனைத்து ஆளுமைகளுக்கும் சிறப்பு நன்றி. ரமாமலர் அம்மா, உங்களுடைய நேரம்.
உங்களுடைய நேரமா?
நன்றி. இப்ப தெளிவா இருக்கா?
வீடியோ ஆன் பண்ணல, வீடியோ ஒன்று ஆன் பண்ணலாமா?
தெளிவா இருக்கா?
இல்லம்மா, வீடியோ ஒண்ணு கனெக்ட் ஆகலாமா? ஆடியோ மட்டும் கனெக்ட் ஆயிருக்கு. வீடியோ கனெக்ட் பண்ணுங்க.
இப்ப தெளிவா இருக்கா?
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நன்றி.
நல்லது.
டாக்கத்தானின் 300வது நிகழ்வில் என்னை பேச அழைத்ததற்கு மிக்க நன்றி திருமலைவாசன். இங்கு இணைந்திருக்கும் மிக பெரும் ஆளுமைகள், மிக சிறந்த பேச்சாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் இங்கு நம் பேச்சை கேட்பதற்காக கூடியிருக்கும் பேச்சாளர்கள் மட்டும் அல்லாமல், இங்கு பங்கு கொண்டவர்கள் மட்டும் அல்லாமல் இதை கேட்பதற்காக பங்கு கொண்டிருக்கும் மற்ற அனைவருக்கும் எனது நன்றி. திருமலைவாசன் மிக தொடர்ச்சியாக 300வது நிகழ்வாக இந்த நிகழ்வை கொண்டு வந்து நிறுத்திய இந்த தருணத்திற்கு, இந்த வெற்றிக்கு உங்களுக்கு எனக்கான வாழ்த்துக்கள் திருமலைவாசன். மிக மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. சமூக வெளியில் ஒரு அரங்கில் நிகழ்ந்திருந்தால் கூட இத்தனை வெற்றிகரமாக நிகழ்ந்திருக்குமா என்று தெரியாது. என்றாலும் தொடர்ச்சியாக இதனை நடத்தி கொண்டு வருவதற்கு மிக அருமையான ஒரு முயற்சி, மிக அருமையான ஒரு பெருமுயற்சி என்று சொல்ல வேண்டும். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எங்கள் அனைவரின் சார்பாக, அமீரகத்தில் உள்ள பல பங்கேற்பாளர்களின் சார்பாக உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள் திருமலைவாசன். திரு நன்றி ரமணி ராஜன் அவர்களுக்கும் திரு ரகுபதி அவர்களுக்கும், உங்களை எனக்கு அறிமுகம் செய்த திரு ரகுபதி அவர்களுக்கும் முதலில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் எனக்கான நிகழ்ச்சியை நீங்கள் 20 நிமிடம் பேசலாம், அரை மணி நேரம் பேசலாம் என்று சொன்னாலும் என்னால் அவ்வளவு நேரம் பேச முடியாது என்பதால் எனக்கான என்னுடன் இணைய காத்திருக்கும் பல பேச்சாளர்களை இணைத்து உங்களுக்கான நிகழ்ச்சிகளை நான் வழங்கி கொண்டிருந்தேன். இன்று நீங்கள் சொன்னது போலவே ஏறத்தாழ 20 நிமிடம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்து விட்டது என்று தோன்றுகிறது. என்றாலும் இன்று என்னால் 20 நிமிடம் பேச முடியாது. என்னால் முடிந்தவரை இந்த தலைப்பு சார்ந்த பல தகவல்களையும் பல எனக்கான சில எண்ணங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி திருமலைவாசன். இதற்கு முன்னால் பேசிய திரு ஜசீலா பானு அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இனி பேச காத்திருக்கும் திரு ரமணிராஜன் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். இருவரும் மனதிற்கு மிகவும் நெருக்கமான அமீரகத்தில் என்னுடன் நான் அவர்களுடன் இணைந்து பணிபுரிய பல வாய்ப்புகளை உருவாக்கி தந்தவர்கள். இருவருக்கும் எனக்கான வாழ்த்துக்கள் திருமலைவாசன். இதனை அடுத்து இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உலக அமைதிக்கான சமூக செயற்பாடுகள். உலக அமைதி என்பது என்ன? உலகம் என்பது என்ன? ஒரு சமூகம் தான் உலகம். உனக்கு அடுத்துள்ள மனிதர்கள், உனக்கு அடுத்துள்ள சமூகம், நீ வாழும் சமூகம், இதுதான் உனக்கான உலகம். உலகில் ஏதோ ஒரு மூலையில் எங்கோ வாழ்ந்திருக்கும் ஒரு மனிதனின் அமைதியை உன்னால் ஆளுமை செய்ய முடியாது. உனக்கு அடுத்துள்ள ஒரு மனிதனை, உனக்கு அடுத்துள்ள ஒரு சமூகத்தினை நீ ஆளுமை செய்தாலே அது போதுமானது. அவர்களுக்கான உள்ள அமைதியை, அவர்களுக்கான வாழ்வியல் மேம்பாட்டினை உன்னால் உருவாக்க முடிந்தாலே அதுதான் நீ தரப்போகும், நீ இந்த சமூகத்திற்கு தரப்போகும் இந்த உலகத்திற்கான அமைதிக்கான ஒரு வழிமுறை. உலக அமைதி என்று ஒவ்வொருவரும் பேசி பயன் இல்லை. நமக்கான செயற்பாடுகள் என்ன? சமூகம் என்பது என்ன? ஒரு மனிதன் என்பவன் ஒரு சமூக விலங்கு, man is a social animal என்று சொல்வார்கள். எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றது அதுதான். ஒரு சமூக விலங்கு என்று ஏன் அவனை சொல்கிறோம்? ஒரு விலங்கு என்பது காட்டில் சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு விலங்கினை ஒரு சமூகத்தில் உள்ள மனிதனுக்கு எதற்காக நாம் ஒப்பீடு செய்கிறோம்? சமூகம் என்பது ஒரு மனிதனையும் ஒவ்வொரு மனிதனையும் இணைக்கக்கூடிய ஒரு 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 காடு போன்றது. ஓகே, ஒரு சாரி, இடையிடையே இந்த ஆங்கில வார்த்தைகள் வந்தால் மன்னித்துக் கொள்வோம். இந்த சமூகத்தில் மனிதன் ஒரு விலங்கினை போல
ஆங்கில வார்த்தை தாராளமா வரலாமா? நீங்க
என்றாலும் ஆங்கில வார்த்தை கலப்பில்லாமல் பேச முயற்சிக்கிறேன். அப்போ ஒரு சமூக விலங்கினை போல அவன் வாழ வேண்டும் என்றால் மற்ற உயிரினங்களை ஒரு விலங்கு என்பது இன்னொரு விலங்கினை எப்போது தாக்கும்? தனக்கான தேவை ஏற்படும் போது, தனக்கான பசிக்கான தேவை ஏற்படும் போதுதான் ஒரு விலங்கு இன்னொரு விலங்கினை தாக்கும். இல்லை என்றால் என்னதான் அருகில் இருந்தாலும் ஒரு விலங்கு இன்னொரு விலங்கினை தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லவே இல்லை. அது போல ஒரு மனிதனும் தனக்கான ஒரு தேவை இருக்கும் போது மட்டுமே மற்றவர்களை சார்ந்து இல்லாமல், தனக்கான ஒரு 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 பயன் இருக்கும் போது மட்டுமே மற்றவர்களுக்கான உதவிகளை செய்யாமல், தனக்கான ஒரு பெருமையும் பேரும் வரும்போது மட்டுமே மற்றவர்களுக்கான செயற்பாடுகளில் ஈடுபடாமல், மற்றவர்களுக்கான உள்ள அமைதியும் மற்றவர்களுக்கான மகிழ்ச்சியையும் மட்டுமே கருத்தில் கொண்டு ஒருவன் செயல்பாடுகளை செய்வானானாலே, ஆனால் இந்த உலகம் மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தை பல சமூகங்களை கொண்டிருக்கும் இந்த உலகம் மிகவும் அமைதியாக விளங்கும் என்பது எனது முதற்கண் கருத்து. இப்போ ஒரு சமூகத்தினை எப்படி நாம் அமைதியாக வைத்துக் கொள்ள முடியும்? மிக மிக சிறந்த தொழில்நுட்ப வசதிகளை மட்டும் செய்து கொண்டிருக்காமல், மிகச்சிறந்த பெருமைக்குரிய விஷயங்களை மட்டுமே செய்து கொண்டு மற்ற நாடுகள் நம்மை பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காகவே சில செயல்களை செய்வது மட்டுமல்ல இந்த சமூகத்திற்கான ஒரு பெருமையோ அல்லது இந்த சமூகத்திற்கான ஒரு அமைதியோ கொண்டு வரக்கூடிய செயல்.
முதலில் ஒரு மனிதனை, உனக்கு அடுத்துள்ள ஒரு மனிதனை நீ எப்படி அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும்? பல பல பிரிவினைகளை கொண்ட இந்த சமூகத்தில் உள்ள மனிதனை உன்னால் எப்படி இணைக்க முடியும்? கனெக்டிங் மைண்ட்ஸ், அமீரகத்திலிருந்து பேசுவதால் நான் சொல்கிறேன். அமீரகத்தில் உள்ள நமது தலைவர் திரு ஷேக் முகமது அவர்கள், மேதகு திரு ஷேக் முகமது அவர்கள் கனெக்டிங் மைண்ட்ஸ் என்று சொல்வார்கள். கனெக்டிங் மைண்ட்ஸ் என்பது இந்த சமூகத்தில் உனக்கு அடுத்து உள்ளவர்களை, அவர்களது மனதினை நீ தொடர்பில் வைத்துக்கொள், அவர்களது மனதினை நீ தொடர்பில் ஏற்படுத்து. அதாவது ஒவ்வொரு மனிதனையும் இன்னொரு மனிதனின் மனதோடு நீ தொடர்பு ஏற்படுத்தித்தா. அப்போ எப்படி வந்து ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதனோடு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்க முடியும்? அவர்களை இணைக்க ஒரே வழி கலை. கலை என்பதுதான் மனிதனுக்கு கவலைகளை மறக்கக்கூடிய ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதம். கலைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதன் தனது வாழ்வில் தனது ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு மணித்துளியிலும் ஒரு கலையை நோக்கி அவன் நகர்கிறானோ, ஒரு கலையை கற்கிறானோ, ஒரு கலையை கற்றுக் கொடுக்கிறானோ, ஒரு கலையை மற்றவர்கள் பாராட்டும்படி சில செயற்பாடுகளை செய்கிறானோ, அல்லது ஒரு கலையின் மூலம் மற்றவர்களை இணைக்கிறானோ, அந்த சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு மிக உயர்ந்த ஒரு அமைதியான ஒரு சமூகமாக அந்த சமூகம் நிகழும். அந்த மனிதனின் மனம் மட்டுமல்லாமல் அவனது அடுத்துள்ள மனிதர்களின் மனதை மட்டுமல்லாமல் அந்த சமூகத்திற்கே ஒரு அமைதியான நிலை ஏற்படும். இந்த கலை எப்படி நமது வாழ்வில் ஒரு அமைதிக்கான ஒரு வழிமுறையை ஏற்படுத்துகிறது என்பது நமது பழங்கால செயல்பாடுகளை நாம் பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு வீட்டிலும் வாசலில் ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையை பார்த்தால் திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டு பல பல கதைகளை பேசி மகிழ்ந்து மற்றவர்களோடு நமது மனதை இணைத்து, நமது வாழ்வை இணைத்து, மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களது வாழ்வை நாம் கேட்டு அதற்கான சில வழிமுறைகளை நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களது கவலைகளை போக்கி வழிபோக்கர்களுக்கான சில நல்ல செயற்பாடுகளை செய்து அவர்களுக்கு பசியை போக்கி அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து, இப்போ திண்ணை என்பது ஒரு மிக சாதாரணமான ஒரு விஷயம். அந்த திண்ணை என்பது எப்படி வந்து ஒரு சமூகத்தை இணைத்தது அந்த காலத்தில், அது போன்று இப்போதும் பல செயற்பாடுகள் மூலமாக நாம் நம் அடுத்து உள்ளவர்களை இணைக்க முடியும். அந்த செயல்பாடுகள் ஒரு கலை மூலமாக, ஒரு அவர்களது ஆர்வத்தை தூண்டுவது மூலமாக, அவர்களது செயற்பாடுகளை தூண்டுவது மூலமாக, அவர்களது உள்ளத்தை, அவர்களது உற்சாகத்தை, அவர்களது உத்வேகத்தை தூண்டுவது மூலமாக அமைந்துவிட்டால், நமக்கு அடுத்துள்ளவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது மூலமா அமைந்துவிட்டால் இந்த சமூகத்தை அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு செல்ல முடியும் என்பது எனது சின்னமான எண்ணம். ஒரு சமூகத்தில் பலவிதமான மனிதர்களை நாம் பார்க்கின்றோம். ஒரு ரூபாய்க்கு ஆரஞ்சு பழம் விற்று ஆரம்ப பள்ளி ஆரம்பித்த ஒரு மனிதரை பற்றியும் நமக்கு தெரியும்.
இட்லி விற்று விருது வாங்கிய கமலத்தம்மாளை பற்றியும் நமக்கு தெரியும். பல மேதகு செயல்களை செய்து பெருமை கொண்ட பல மனிதர்கள் பற்றியும் தெரியும். இந்த மனிதர்கள் எந்த விதத்திலும் தனக்கான ஒரு சுயநலம் பாராமல் மற்றவர்களுக்காகவே தனது செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டு ஒரு பெருமைக்காகவோ ஒரு விருதுக்காகவோ ஒரு பாராட்டுக்காகவோ தனது செயல்களை செய்யாமல் மற்றவர்களுக்கு அது பயன் தர வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் மட்டுமே அவர்களது செயல்பாடுகள் அமைந்திருந்தது. இப்போது இந்த செயல்பாடுகள் அவர்களுக்கு எந்த விதமான பாராட்டையோ விருதையோ வாங்கி தரும் என்று அவர்கள் ஒரு காலத்தில் நினைத்து கூட இருக்க மாட்டார்கள். என்றாலும் அது இயல்பாக அவர்களுக்கு அமைந்தது. அது போன்று நம்மால் இயன்ற வரையில் மற்ற மனிதர்களுக்கு, நமது அடுத்துள்ள மனிதர்களுக்கு ஒரு சில பெருமையேனும் நாம் சேர்க்க முடிந்தால், ஒரு கட்டத்திலேனும் அவர்களது வாழ்வினை நாம் உயர்த்த முடிந்தால் அதுவே அமைதிக்கான முதல் படி. எப்போது அமைதி குலைகிறது? ஒரு சமூகத்தில் எப்போது அமைதி குலைகிறது? நீ மற்ற மனிதர்களை உன்னை விட அவர்கள் உயர்ந்து விட்டால், உன்னை விட அவர்கள் பெருமை அடைந்து விட்டால், உன்னை விட அவர்கள் பெரிய அளவில் தனக்கான வெற்றி வாய்ப்பை உருவாக்கி விட்டால், அப்போதுதான் உனக்கு பொறாமையும் அவர்களை பற்றிய ஒரு தப்பான எண்ணமும் அவர்களது வாழ்வின் மேம்பாட்டினை வந்து தப்பாக சொல்லக்கூடிய ஒரு மனதின் ஒரு குரூரமும் மனிதனுக்கு தோன்றுகிறது. நீ எப்போது உனக்கு அடுத்து உள்ள மனிதனை உயர்த்த வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்தோடு நீ செயல்பட்டால் அப்போது உனது வாழ்வு மட்டும் உயராமல் உனக்கு அடுத்துள்ள ஒரு மனிதனின் வாழ்வையும் நீ உயர்த்தக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் உன் மனதில் ஆழமாக பதிந்து விட்டால் அந்த சமூகம் மிக சிறந்த மிக மிக மேம்பாடுகளை அடையக்கூடிய ஒரு சமூகமாக அமையும் என்பது மறுக்கவே முடியாத ஒரு உண்மையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது உலகத்தின் அமைதிக்கான சமூக செயற்பாடுகள், கலை பார்த்து விட்டோம். கலையை அடுத்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் குழந்தைகள் இந்த அடுத்து தமது சமூகம் என்பதை நமது சமூகத்தின் தூண்கள் என்று சொல்பவர்கள் நமது பிள்ளைகள் தான். அடுத்து மாணவர்கள் தான், மாணவர்கள் பிள்ளைகள் தான். அப்ப இந்த மாணவர்களுக்கு ஜசீலா சொன்னது போல அந்த மாணவர்களுக்கு நமக்கான அடுத்து வரப்போகும் தலைமுறைக்காக அவர்களுக்கான எண்ணத்தை நாம் சிறப்பாக விதைக்க வேண்டும். அவர்கள் இந்த உலக அமைதிக்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? உலக அமைதி என்பது அவர்கள் பேச்சில் மட்டுமல்லாமல், அவர்கள் வாங்க போகும் சான்றிதழ்களுக்காக மட்டுமல்லாமல், அவர்கள் வாங்க போகும் விருதுகளுக்காக மட்டுமல்லாமல், உனது சமூகத்திற்கான செயல்பாடுகளை நீ என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்தால் உன் சமூகத்தில் உள்ள மனிதர்களை நீ உயர்த்த முடியும். உனக்கான உயர்வு மட்டுமே நீ பார்த்து கொண்டிருக்காமல் உனக்கு அடுத்துள்ள ஒரு மனிதனை நீ எப்படி உயர்த்த முடியும் என்ற ஒரு அழகான ஒரு விதையை அவர்கள் மனதில் விதைத்து விட்டோமானால் இந்த சமூகம் மிக அழகான ஒரு அமைதியான சமூகமாக விளங்கும். உலகத்தின் எங்கேயோ கடைக்கோடியில் உள்ள ஒரு நாட்டினை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்காமல் அடுத்து நிலவில் போய் காலடி எடுத்து வைக்க போகும் 600 கோடி ரூபாய் 300 கோடி ரூபாய் செலவு செய்து மற்றொரு கிரகத்தில் போய் காலடி எடுத்து வைக்க வேண்டும், நிலவில் போய் காலெடுத்து வைக்க வேண்டும், நிலவின் தென் துருவத்தில் என்ன இருக்கின்றது என்று பார்க்க, இதையெல்லாம் விட மிகவும் தேவையான, மிகவும் நமக்கு அடுத்துள்ள நமக்கான கவலைகள், நமக்கு அடுத்துள்ள நமக்கான பிரச்சனைகள், நமது குடும்பத்தில், நமது சமூகத்தில், நமது அடுத்துள்ள மனிதர்களின் வாழ்வில் நாம் செய்ய வேண்டிய மேம்பாட்டுக்கான சில விஷயங்கள், இதை பற்றி நாம் யோசிப்போமானால் இந்த சமூகத்தில் நிச்சயமாக அமைதி நிலவும். மனிதன் என்பது ஒரு சமூக விலங்கினை போன்றவன். அவன் பிற மனிதர்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாது. நான் எனது என்று இல்லாமல் நாம் நமது என்று எப்போது யோசிப்போமானால் அந்த சமூகம் மிக சிறப்பாக மிக அமைதியாக விளங்கும். நீ இந்த சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய தலைவர் சொன்னது நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான். நீ இந்த சமூகத்திற்கு என்ன செய்தாய் என்று யோசி, உனக்கு இந்த சமூகம் என்ன செய்தது என்றே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்காமல், நீ எனக்கு இந்த சமூகம் எனக்கு என்ன செய்தது, நான் இதற்காக நான் திரும்ப செய்ய வேண்டும் என்று யோசிக்காதே. உன்னால் முடிந்த செயல்பாடுகளை, உன்னால் முடிந்த நற்செயல்களை இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தில் உள்ள உனக்கு அடுத்துள்ள மனிதர்களுக்காக, அவர்களது மனதினை இணைக்கும் ஒரு பாலமாக, அவர்களது ஆர்வத்தை, அவர்களது திறமைகளை, அவர்களது வாழ்வினை மேம்படுத்தக்கூடிய பல செயல்களை செய்யக்கூடிய பல வழிமுறைகளை நீ ஏற்படுத்தி கொடுப்பாயானால் உன்னால் உனக்கு அடுத்துள்ளவர் அமைதியாக இருக்க முடியும். நீ மற்றவர்களை அமைதியாக வைத்துக் கொண்டிருந்தால் அந்த இணைக்கப்பட்ட அந்த மனங்கள் முழுவதும் சேர்ந்து ஒரு சமூகமே அமைதியாக விளங்கும் என்று மிக திண்ணமாக நாம் நம்பலாம். இதுதான் எனது கருத்து. அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி, நன்றிமா, ரொம்ப சிறப்பு. அந்த சொல் சொல் சொல்லினால் விளைந்தது என்ன? ஒரு சொற்கூட்டம், அவ்வளவுதான். சொல் கூட்டம். அந்த சொல்லெல்லாம் செயல் வடிவம் தானே. செயல் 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 என்று இருங்கள். என்ன செய்தது என்று வினவலை விடுத்து நாம் என்ன செய்தோம் என்ற நினைப்பில் வாருங்கள். நான் விடுத்து நமதில் வாருங்கள். சமூக விலங்காக இருந்த மனிதனுடைய சமூகம் எங்கே போய்விட்டது? விலங்கு மட்டும் இருக்கிறது. அதனால் நம் வாழ்வில் விலங்கு, அமைதியிலும் விலங்கு என்ற ஒரு நிலையில அழகாக அந்த பிறருக்கு பெருமை செய்ய வேண்டும். உன்னால் என்ற அனைத்தையும் நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்ன்ற ஒரு நிலை. குழந்தைகளுக்கான கல்வி திட்டம், அவர்களுக்கான அந்த சான்றிதழ் கல்வியோ ராக்கெட் கல்வியில கூட புறந்தள்ளலாம். வாழ்வியல் கல்வியை, அந்த சமய கல்வியை, அந்த ஆன்மீக கல்வியை, இதையெல்லாம் ஒருமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் அந்த சமாதான கல்வியை நம்ம அழகாக அந்த சமூக திறன்களோடு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் சிறப்பான ஒரு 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 அதுக்கான கலை திட்டங்கள் எல்லாமே கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி. எப்பயுமே உங்களுடைய உரையாக இருக்கும் பொழுது அது அது செறிவாக இருக்கும். அந்த செறிவில் 60% மேல செயல் இருக்கும். இந்த தலைப்பில் மட்டும் பார்க்கல, எந்த தலைப்பில் கொடுத்தாலும் அது செறிவு இருக்கும், 60% மேல செயல்பாட்டு வடிவம் இருக்கும். அந்த முறையிலும் இந்த நிகழ்ச்சி அது மாதிரியே அமைந்தது. இந்த தொடர் 30 மணி நேர கூடலில் இந்த சமுதாய செயற்பாடுகள் உலக சமாதானத்திற்காக உங்களுடைய நேரம் சிறந்த நேரம். இது 2-3 நண்பர்களிடமுடைய அந்த கருத்து கேட்போட பின்னோட்டத்தோடு நம்ம அடுத்ததுக்காக ரமணிராஜன் ஐயா அவர்கள் காத்திருக்கிறாங்க, அவங்ககிட்ட போலாம். ரமாமலர் நட்பு ரமாமலர் அவர்களோடு கலந்துரையாட விருப்பப்படுபவர்கள், வினவல் மேற்கொள்பவர்கள் கையை உயர்த்தி ஒரு ஒரு நிமிடம் பேசலாம். மூவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. வணக்கம் ரமணிராஜன் ஐயா முதலில், இரண்டாவது அடுத்ததாக பரம நடராஜன் ஐயா இன்னைக்கு நல்ல ஒரு பொழிவு கொடுத்திருக்காங்க. ஒரு ஒரு வணக்கம் சொல்லலாம். ரமணிராஜன் ஐயா, உங்களை அட்மிட் பண்ண முடியலீங்களா? அட்மிட் பண்ணிக்கலாம் ஐயா, உங்களுக்கு எனேபிள் தான் பண்ணிருக்கேன் ஐயா. நீங்க கோ ஹோஸ்டா தான் இருக்கீங்க, பண்ணலாம் ஐயா. வீடியோ போயிடுச்சுங்க ஐயா. என்ன சிக்கல்னா உங்களுக்கு அந்த ஹெட்செட் இன்னைக்கு சரி வராம இருக்கு ஐயா.
வீடியோ வந்துடுது.
வருதா இப்போ கேக்குதா?
வணக்கம் வணக்கம் ரமணிராஜன், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பாக்குறதுக்கு.
நான் ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன் ஐயா, உங்க அனுமதியோட. ஐயா, உங்களுக்கான நேரம் என்ன? எனக்கான நேரமா? நான் ஜெசிலா பானு அம்மா பேசுறதையும் ரமாமலர் அம்மா பேசுறதையும் கேட்கறேன், உடனே வரேன்ட்டாங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. எனது மிகப்பெரிய உறுதுணை நமது சமூக செயற்பாடுகளில் இது போன்ற பேச்சு தளங்களில் மிகப்பெரிய உறுதுணை திரு ரமணிராஜன் அவர்கள். நம்மை உருவாக்குவது நமக்கான பாராட்டுகளே, ஆத்மார்த்தமான பாராட்டுகள் தான் நம்மை உருவாக்குகின்றன. ரமணிராஜன் அவர்களின் பாராட்டு என்றுமே எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்கிறது. நன்றி ரமணிராஜன்.
பேச தெரிஞ்ச வந்து பாருங்க, 25 நிமிஷம் விடாம பேசியிருக்காங்க. இவங்களுக்கு பேச தெரிஞ்சா என்ன ஆகும்ன்றதை நினைச்சு பார்த்தா ரொம்ப பயம். அருமையான உரை. ஒரு மனிதன் சமூக விலங்காக இருக்கிறான் என்பது பேச்சிலிருந்து தெரியுது. தானும் வந்து ஒரு சமூக பாலத்திற்கு தன்னாலான ஒரு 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 நடவடிக்கை எப்படி இருக்கணும்ன்றதுல ஆரம்பிச்சு அந்த சமூக பாலம் அமையும் போது அந்த பாலத்தில் அவனே நடக்க ஆரம்பிக்கிறான் என்பதையும் வந்து அழகாக விவரித்து மிக அருமையான ஒரு உரை ரமாமலர். உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். உங்களுடைய அந்த உரையை கேட்கறதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்ச ஏற்படுத்தி கொடுத்த திருமலை வாசனுக்கு என்னுடைய நன்றிகள். வாழ்த்துக்கள் ரமா.
நன்றி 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 நன்றியா நன்றியா.
நன்றி ரமணி.
இன்னும் இருவருக்கு ஒரு ஒரு நிமிடம் ரமாமலர் அம்மாவோட பேச நேரம் இருக்கிறது. கலந்துரையாடலாம். ஒரு நிமிடம் வினாக்கள் கேட்கலாம். ஏன்னா அவர்கள் எல்லாமே இளைஞர் தளத்தில் வரவங்க எல்லாமே பெரியோர்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்பதுதான் நியதி. சமாதான தளத்தில் இருக்கவங்க அம்மாவோட கலந்துரையாடலாம். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வை நேற்றிலிருந்து அருமை தம்பி திருமலைவாசன் ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு முதலே என்னுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஐயா ரமேராஜன் ஐயாவை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
அடுத்ததாக பேச்சாளர் ஜோதி மீனாட்சி அம்மா வந்திருக்கிறார், அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப அருமை ரமா மலரமா, ரொம்ப ரொம்ப அருமை. ஒரு 10 செய்திகளை நமக்கு இங்கே தந்திருக்கிறார்.
நன்றி ஐயா.
10ங்கிறது சைவ சமயத்தில் மிகப்பெரிய ஒரு எண். 10 கட்டளைகள் அப்படின்லாம் வரும் சைவ சமயத்துல போனீங்கன்னா அந்த மிகச்சிறப்பு. அது மாதிரி 10 சிந்தனைகளை நமக்கு இங்கே தள்ளி இருக்கிறார். உலக செயற்பாட்டுக்கு அமைதிக்கான செயற்பாடுகள் என்று வருகின்ற போது 10 சிந்தனைகள். மனிதனுடைய சமூக விலங்கில் ஆரம்பித்து மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி எப்படி சொல்லுதல், மனித மனங்களை புரிதல், கலாச்சார பகிர்வு, அன்று திண்ணைகள் எப்படி இருந்தன, மனிதர்கள் ஒருவருக்கொரு உதவி செய்தல், குழந்தைகளுக்கு அமைதியை போதித்தல், விண்வெளி பயனுடைய தாக்கம், நீ என்ன செய்கிறாய் சமூகத்திற்கு, வாழ்க்கை கல்வி போன்ற 10 செய்திகள் நமக்கு மிக அழகாக தந்திருக்கிறார்கள். அதுல எனக்கு 2 பிடித்த செய்திகளை மட்டும் சொல்லி விடைபெறலாம் நினைக்கிறேன், காலத்தின் அருமைகள். அன்று திண்ணைகளை பற்றி சொன்னார், உண்மைதான். அன்று ஒவ்வொரு ஊரிலுமே திண்ணைகள் வைத்திருப்பார். அந்த திண்ணைகளிலே உட்கார்ந்து எந்த விதமான ஜாதி இத மத வேறுபாடின்றி அவருடைய செயல்கள் வந்து அங்கே பரிணமிக்கும். அந்த ஊர்ல ஒரு திருவிழா இருக்கிறது என்றால், எந்த சமயமாக இருந்தாலும் சரி, திருவிழாவாக இருக்கிறது என்றால் எல்லோரும் அதில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த சிந்தனையை ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய பேர் இயக்கத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை அந்த திண்ணைக்கு உண்டு. இப்ப நமக்கு வீட்டுல திண்ணையெல்லாம் கிடையாது. திண்ணையில இருந்து யாராவது உட்கார்ந்து நம்ம சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறோம். அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய காலத்தினுடைய போக்கு. ஆனால் அந்த திண்ணை என்ற சொல்லை நாம் உணர்ந்து விட்டோம் என்றால் அங்குதான் சமுதாயம் உருவாகிறது, ஒரு அமைதி உருவாகிறது, போர் என்ற தாக்கத்திற்கு இடமில்லாமல் இருக்கிறது. பிள்ளைகள் அங்கே நன்கு வளர்கிறார்கள். அந்த இடத்திலே திண்ணையிலே உட்கார்ந்து கொண்டு குழந்தைகளுக்கு நீதி போதனைகளை கற்றுத் தருகிறார்கள். அந்த நீதி போதனை வாயிலாக அவர்கள் மனம் செம்மைப்படுகிறது. மனம் செம்மைப்படுகிற போது ஜாதி மத இன வேறுபாடு மனதை விட்டு அகல்கிறது. அப்படி அகல்கின்ற போது இந்த உலகத்திலே போர் என்ற சிந்தனை அவர்களுக்கு இல்லாமல் போகிறது. ஒருத்தரை வன்முறையோடு தாக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்கள் மனதிலே விதைப்பதில்லை. அதனால் அந்த அமைதி நிலைத்திருக்கிறது, அன்று நிலைத்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நாம் உணர்கின்ற காலத்தில் இன்று இல்லை. அதை உணர்ந்து விட்டால் நாம் போர் என்பது இந்த உலகத்தில் இல்லாமல் போவோம். ஆக எங்கே அடிப்படை எங்கே காரணமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக ரமாமலரமா சுட்டிக்காட்ட அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்கள்.
நன்றி நடராஜன் ஐயா, நன்றி, மிக்க நன்றி. மிக அழகாக நான் இந்த 10 புள்ளிகளை நான் பேசினேனா என்பது எனக்கு தெரியாது, என்றாலும் மிக அருமையாக அதை கவனித்து கூர்மையாக கவனித்த அந்த 10 புள்ளிகளை நீங்கள் திரும்ப சொன்னது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிமா, உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த ஒரு சமாதான ஒரு சாதனை அரங்குல உங்களுடைய பங்களிப்பு, அதுவுமே சமுதாய பங்களிப்புக்காக எங்களை இளைஞர்களை குழந்தைகளை அழைத்து செல்வதுதான் உயர்ந்த பணி. அதுதான், அதற்காகத்தான் அந்த களம் அந்த செயல்பாட்டு வடிவில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில இந்த நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய பங்களிப்பிற்காக சிறப்பு நன்றி. நன்றிம்மா. இது அடுத்த உரையாளர் அழைப்பதற்காக நேரத்தை எடுத்துக்கிறேன்.
நன்றி ஐயா.
அடுத்த உரையாளர்
திரு ஷர்ஃபுதீன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி. சமூகத்தின் மிக உயரிய ஒரு நிலையில் இருக்கும் பலரை ஊக்குவித்துக் கொண்டிருக்கும் திரு ஷர்ஃபுதீன் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றி. அவரையும் நான் ஒளிப்பதிவில் நான் காண இயல்கிறது. மிக்க நன்றி. அவர்களை இன்று எனது நிகழ்ச்சியில் நான் பங்கு பெறும் ஒரு நிகழ்ச்சியில் அவரும் இருக்கிறார் என்பதை மிகவும் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக்க நன்றி.
ஜின்னாயுடைய வாழ்த்து ஐயா. ஜின்னாயா, ரமா மலர் அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்து.
நானும் துபாயில் இருந்திருக்கிறேன். ரமா மலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததோ என்னமோ நான் அறியேன்.
சந்தித்திருக்கிறேன் ஐயா.
சந்தித்திருக்கிறீர்களா? ரொம்ப சந்தோஷம். இளம் வயதிலே இவ்வளவு அழகான ஒரு மிகச் சுருக்கமாக இருந்தாலும் கூட நிறைவான ஒரு சொற்பொழிவை நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆளுமையின் வெளிப்பாட்டை என்னால் அறிய முடிந்தது. இன்னும் இன்னும் இது போன்று இந்த நிகழ்ச்சிகளிலே நீங்கள் பங்கு பெற வேண்டும். பங்கு பற்றி சமூக நல்லிணக்கத்திற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். நமது மொழிக்காகவும் பாடுபட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மிக மகிழ்ச்சி மகளே. இங்கே ஒருவர் இருக்கிறார், எனக்கு முன்னால் ஒருவர் இருக்கிறார்.
நன்றி ஐயா.
அவருக்கு என்னை தெரியும், எனக்கு அவரை தெரியும் என்று நினைக்கிறேன். எங்களுடைய கண்ணதாசனோட சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? நான் உங்களோடு பலமுறை வெள்ளிக்கிழமை காலைகளிலே
அதேதான் அதேதான் தமிழ் தேரிடும் அமைப்பில் நாம் சந்தித்திருக்கிறோம்.
வெள்ளி தமிழ் நிச்சயமா
காவிரி மைந்தன் அவர்களின் இணைப்பில் நாம் அனைவரும் சந்தித்திருக்கிறோம். ஒரு சூப்பர் ஸ்டார் போன்று நீங்கள் அந்த காலகட்டத்தில் மிக அருமையான பல நிகழ்வுகளை எங்களுக்காக தந்திருக்கின்றீர்கள். சூப்பர் ஸ்டாரை நமக்கு தெரியும், நம்ம சொல்லலாம், அவருக்கு நம்மள தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி நீங்களாம் எங்களை நிறைய வழி நடத்திருக்கிறீர்கள். உங்களை பார்த்து நாங்கள் எங்களது ஒரு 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 ரோல் மாடல் என்று சொல்வார்கள் இல்லையே, ஒரு எக்ஸாம்பிளாக நாங்கள் எல்லாருமே உங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். எங்களை வழி நடத்தியதற்கு நன்றி.
வயது முதிர்ச்சி, அதனால் நினைவாற்றல் குறைய, அதனால் நண்பரை கூட என்னால் பேச முடியவில்லை அவரோடு. இருந்தாலும் கூட மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்கலாம். உன்னை என்று உன்னை என்று
நன்றி ஐயா. தாராளமாக சொல்லலாம்,
ஒருமையில் சொல்லுகிறேன்.
தாராளமாக.
ஆனால் ஆற்றல் உள்ளவர்கள் இவ்வாறான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு தங்கள் ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும். அந்த வகையில மிகச் சுருக்கமாக இருந்தாலும் அழகாக உங்களுடைய பொறுப்பினை நீங்கள் ஆற்றியிருக்கிறீர்கள். என்னை நான் ஒரு தகப்பன் என்ற வகையில் உங்களை நெஞ்சார வாழ்த்துகிறேன். இன்னும் நீங்கள் வளர வேண்டும். இப்போதாவது நண்பருக்கு என்னை தெரிகிறதோ தெரியவில்லை, ராஜன் அவர்களுக்கு.
ரமணிராஜனுக்கு தங்களை தெரியாமல் இருக்காது, நிச்சயமாக தெரியாமல் இருக்காது.
கவனிச்சிருக்க மாட்டார், தெரியாமல் இருக்கிறது.
நிச்சயமா. இப்பொழுது அவருடைய
தமிழ் தேர் நிகழ்ச்சியில் நிறைய கலந்துருக்காரு.
நாம பார்த்திருக்கிறோம். நிச்சயமா.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நேரத்தின் அருமை கருதி அடுத்த உரையாளரை நாம் அழைக்கும் நேரம். அடுத்த உரையாளர் ரமணிராஜன் ஐயா அவர்கள். அதைத் தொடர்ந்து ஜோதி மீனாட்சி அம்மா அவர்கள் இணைப்பில் இருக்கிறாங்க. அம்மா, ரமணிராஜன் ஐயாவுடைய உரையை தொடர்ந்து உங்களுடைய உரை உங்களுடைய நேரத்தில் இருக்குமா. உங்களுடைய வருகைக்கு சிறப்பு நன்றி. இந்த தொடர் முழக்க ஞாயிறு கூடல்ல ஒரு புதிய முயற்சி, உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற கருத்துல 21ஆம் நூற்றாண்டு சமாதான தடைகளும் தீர்வுகளும் என்ற ஒரு மிகப்பெரிய பொருள் 58 உரையாளர்கள் தொடர்ந்து உரைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சொல்லெல்லாம் ரமாமலர் அம்மா வேண்டுகோளுக்கு இணங்க அந்த அவங்க நினைக்கிற மாதிரியான செயல் வடிவம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் நம்ம பேசிய பேசிய பொருள் இந்த நிகழ்ச்சியை தோடு போகாமல் இது பல்வேறு மாணவர்களின் உள்ளங்களில் கிடந்தது ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும். அந்த நிலையில அந்த சமுதாய அறங்களுக்கு முன்னாடி ஒரு அறம் வேணுமே, அந்த தனிநபர் செயற்பாட்டு அறங்கள் எல்லாம் வேணுமே. அந்த நிலையில நம்மளுக்கு ஐயா அவர்கள்.